இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பதினேழாவது பாராளுமன்றத்துக்கான பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான வன்னி தேர்தல் தொகுதியில் மன்னார் மாவட்டத்துக்குரிய வாக்களிப்பு செயற்பாடுகள் ஏழு மணிக்கு ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. காலை பத்து மணி வரை கிடைக்கப்பெற்ற தகவலின்படி மொத்த வாக்காளர்களில் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பேர் இதுவரை வாக்குகளினை அளித்திருக்கிறார்கள். இது மொத்த வாக்காளர்களில் இருபத்தி நாலு வீதமாக காணப்படுகிறது. தற்பொழுது காலநிலை அவதான வானிலை அவதான நிலையத்தில் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவலின்படி பிற்பகல் வேளையில் மழை பெய்வதற்குரிய வாய்ப்புகள் காணப்படுவதால் மன்னார் மாவட்ட வாக்காளர்கள் நேரத்துடன் காலை நேரத்திலேயே சென்று வாக்களித்து தங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. இதுவரை மன்ன தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலத்திலிருந்து இருபத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைக்க கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இன்றைய தினம் மட்டும் ஆறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்று, ஆனால் அது சுமூகமான முறையில் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றது. பாரிய அளவிலான வன்முறையுடன் தொடர்புடைய எந்த விதமான முறைப்பாடுகளும் மன்னார் மாவட்டத்தில் பதிவு செய்யப்படவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.